மாதிரி.
வேலை செய்கிறீங்களா?
ஓ, அதில் வேலை பில்லு பில்லு கஷ்டமான வேலை.
என்ன வேலை செய்கிறீங்க? இதுதான் சாமியார். நல்லா நீட்டாக வச்சுருக்கிறீங்க. என்ன அவருக்கு என்ன நடந்தது?
அவர் அடிபடல போய்தான், அடிபட்டுல போய்தான்.
இதுதான் நம்மளோட கிச்சன். ஓகே. 68 வயசுல நல்ல ஆரோக்கியமாக என்ன வேலை செஞ்சு இருக்கிறீங்க என்ன? அம்மா என்ன தனியாக ஜோதிச்சு நிற்கிறீங்க?
இல்லை இல்லை. அடே
என்ன பேரம்மா உங்களுக்கு?
கிருஷ்ணமூர்த்தி வீரம்மா.
கிருஷ்ணமூர்த்தி வீரம்மா.
வீரம்மா.
பேர்லேயே ஒரு வீரம்மா.
வீரம்மா.
யார் யாரம்மா இருக்கிறீங்க வீட்டில்? தனியாக இருக்கிறீங்க? ஆ, பிள்ளைகள்?
பிள்ளைங்க இருக்குது. அவங்க சில நேரம் வருங்க, படிக்கிறது, படிக்க விட்டு வர.
கொஞ்சம் நல்ல சத்தமாகவே கதைங்கவா.
படிக்கிறதுக்கு பிள்ளைங்க இருந்தால் படிக்கிறாங்க.
படிக்கிறாங்களா? எத்தனையாம் ஆண்டு படிச்சுட்டு இருக்கிறாங்க?
ரெண்டு 9ஆம் ஆண்டு படிக்கிறாங்க.
ஆ.
மூத்த பிள்ளை. மற்ற பிள்ளைங்க 9ஆம் ஆண்டு படிக்கிறாங்க. மற்ற பிள்ளை
ஆ, அவே யார் பேர பிள்ளைகளா?
பேர பிள்ளை.
ஆ, இப்போ உங்களோட பிள்ளையாக்கள் அதே கல்யாணம் முடிச்சிட்டீங்கம்மா?
கல்யாணம் ரெண்டு பிள்ளைங்க தான் முடிச்சிருக்காங்க.
எத்தனை பேர்? ஆ, அவே இப்போ உங்களோட தான் இருக்கணுமா?
இல்லை இல்லை, அவங்க புறமாக தான் இருக்காங்க.
புறம்பா இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் தனியாக தான் இந்த வீட்டில்?
தனியாக தான் சமைச்சாங்க.
அப்போ உங்களுக்கு உதவிகள்?
உதவி இருந்துட்டு தருவாங்கன்னு நான் வேலை செய்யறது அவசரம் மாதிரி.
வேலை செய்கிறீங்களா?
ஓ, அதில் வேலை பில்லு பில்லு கஷ்டமான வேலை செய்யலாது.
என்ன வேலை செய்கிறீங்க? ஓ,
ஆனால் வேலை வந்து கூப்பிட்டா லேசான வேலை செய்யணும். அந்த தேங்காய் உழுது அதில் பொறுக்கி வச்சுட்டு அப்புறம் காசு வெட்டிட்டாங்க. 2500 காசு நம்மக்கிட்ட இந்த மாதம் வெட்டிட்டாங்க காசு.
வெட்டிட்டாங்களா? அது என்னத்துக்காக வெட்டினாங்க?
அது என்னென்ன இப்போ பதிஞ்சாங்க ஒரு இதுக்கு வந்து அதுக்கு என்னென்னு தெரியாது.
அப்படியா?
ஆ,
அந்த 20 கிலோ அரிசி தந்துட்டாங்களா உங்களுக்கு?
அது என்ன ஒன்றும் தெரியாது.
அதை இனி தந்துடுவாங்களா அப்போ?
என்ன என்னது தெரியாது.
ஆ, அப்போ கூலி வேலை இல்லைண்டா என்ன செய்கிற நீங்கள்?
கூலி வேலை வெயிலுக்குள்ளே எங்கே தம்பி போகிறோம்? மிஞ்சி போனால் பில்லு போகணும்.
அதுதானே என்ன எங்களாலேயே நடக்கலாம் கூடாதுன்றலாம்.
ஓ,
இல்லை நீங்கள் போய் என்ன செய்வீங்களா என்ன?
என்ன செய்ய?
எத்தனை வயசம்மா இப்போ உங்களுக்கு?
எனக்கு 66.
66 வயசு. அப்போ இப்பயும் உங்களால் முடிஞ்ச வேலைகளை செஞ்சு சாப்பிட்டு இருக்கிறீங்க.
ஓ ஓ, சாப்பிடத்தான் சும்மா இருக்க வந்தால் காணி சாரிங்கன்னு மக்களை துப்புராக்குறது.
ஆ, பெரிய ஒரு காணி ஒன்று இருக்குண்ணே.
ஓ, காணி இருக்கு. மற்ற பம்மு இல்லை, தோட்டம் மட்டும் செய்யறது.
ஆ, பம் இருந்தால் நீங்கள் தோட்டம் செஞ்சு எல்லாம் செய்வீங்கண்ணா.
ஆ, தோட்டம் செய்யலாம். நமக்கு 2 3 செய்யலாம்.
ஆனால் 68 வயசுல நல்ல ஆரோக்கியமாக என்ன வேலை செஞ்சு இருக்கிறீங்கண்ணே. அது எங்களோட சாப்பாடுகள், அந்த காலத்தில் சாப்பிட்ட சாப்பாடுகள் என்ன.
ஓ ஓ,
அப்போ ஹஸ்பண்ட் எப்போ உங்களை?
அவருக்கு 20 வருஷம் ஆச்சு.
20 வருஷம் ஆயிடுச்சு.
பிள்ளையெல்லாம் அவங்க மூத்த பிள்ளைனுக்கு 7-8 வயசு.
ஆ, அப்போ அதுக்கப்புறம் நீங்கள் தான் ஃபுல்லாக எல்லாரையும் பார்த்து.
ஓ, மூன்று பிள்ளை. ஒருத்தன் வன்னியில் இருக்கான், ஒரு கையால் மூத்த வன்னியில் கல்யாணம் வச்சுருக்கான்.
ஆ,
மற்ற கை அடிபட்டுருக்கு, ஒருத்தன் அடிபட்டு
கை இயலாதா அவருக்கு? மூத்த மகன் இப்போ எங்கே இருக்கிறாரும்மா?
வன்னியில் இருக்கிறான்.
ஆ, என்ன அவருக்கு என்ன நடந்தது?
அவர் அடிபடல போய்தான், அடிபட்டுல போய்தான். இதில் அவங்க அடித்தாங்க, அவங்களுக்கு யாரும் தெரியாது. கை போடுன்னு போடு.
சரியம்மா, இப்போ என்ன ஏதாவது உதவிகள் என்று சொல்லி என்ன எங்கள்கிட்ட நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? சத்தமாக கதைங்க.
உதவின்னு சொன்னால் எனக்கு உள்ள கதவு இல்லை தம்பி.
வீடு கதவே இல்லையா?
அந்த சாமி அறைக்கு கதவு இல்லைங்க.
ஆ
கதவு லெட்டுக்கு ஒரு கதவு போடணும்.
ஆ,
மற்ற என்ன இந்த சீட்டு போடுறது, அது உங்கள் இந்த போடுறது மின்னுக்கு சீட்டு ஒன்று போட்டால் கடலாம் பிரச்சனை ஒன்றும் இல்லை. தோட்ட சீட்டுக்கு பம்பு முளைச்சா.
தோட்டத்துக்கு பம்பு போட்டு தந்தால் நீங்கள் இதெல்லாம் உழைச்சி போடுவீங்களா? செஞ்சு போடுவீங்களா?
என்னண்டு
தோட்டத்துக்கு பம்பு எடுத்து தந்தா அந்த தோட்டத்தில் இப்போ
என்னோட தம்பி இப்போ மாறி நேரத்துக்கு தோட்டம் வந்து செய்யலாம், கூடைக்கு தான் செய்யலாம். வேலி பிரச்சனைப்பா.
ஆ
வேலி பிரச்சனை அங்கிட்டு வேலி பாருங்க, தவறம் வச்சு கட்டி வைக்கிறோம் பாருங்க. அந்த அந்த உள்ளால வேலி பிரச்சனை.
ஆ
மாடு கடு உள்ளட்டா வந்து செய்யலாம் போகணும். தோட்டம் செய்யறதுக்கு தகுந்த மாதிரிக்கே வேலிக்கு இருந்தால் செய்யலாம். ஆ ஆ ஓ
அதான் இப்போ வேலியே உங்களுக்கு ஒருக்கா நார்மலாக அடைச்சி தந்து பம்பு மோண்டு வேண்டி தந்தால் நீங்கள் தோட்டம் செய்வீங்களா?
ஓ ஓ ஓ தோட்டம் செய்யலாம், செய்யலாம்.
வீட்டே இருந்து செய்வீங்க. இப்போ உங்களுக்கு உடம்புல அந்த இதுக்குரிய தைரியம் எல்லாம் இருக்குது.
ஆளுக்கு செய்யப்படலாம்.
நார்மலாக இருந்து
அதை விட்டு மாடு கடு பிடிச்சிடலாம். தோட்டம் நம்ம இருந்து செய்யறதுக்கு மாடு கண்டெல்லாம் வச்சுக்கிட்டு செய்யலாம்.
ஆ மாட்டின் மூலமாக வருமானம் எடுக்க இயலுமா உங்களுக்கு?
ஆ அவன் கொஞ்ச நாள் போனால் வருமானம் எடுக்கலாம் தானே.
அதுதான் என்ன
ஆ வச்சு கட்டி மேய்க்கலாம்.
மேய்ச்சலுக்கெல்லாம் விட்டு எடுக்கக்கூடிய இடங்கள் இருக்கா?
ஆ ஓ இது வளக்குள்ளே விட்டு மேய்க்கலாம், தூரம் கொண்டு போகலாம். மாறிக்கெல்லாம் கட்டி தான் மேய்க்கணும், கூடைக்கு தான் அவுத்து விடணும்.
ஆ
ஓ
மாடுன்றாலும் பிரச்சனை இல்லை என்ன?
ஓ ஆ ஆ எதனாச்சும் பொம்மை பார்க்க மாடு இருந்தால் பிரச்சனை இல்லைப்பா.
மாடு அல்லது பம்பு எடுத்து தந்தால் இதை வந்து தொழில் முயற்சி ஒன்று செய்யக்கூடிய மாதிரி இருக்குமே. மாடு இருந்தால் நல்லா ஆ அது நம்பிக்கையாக செய்யலாம்.
ஆ ஓ அது சொல்லுங்கள், அது செய்யலாம். என்ன சரி. ம்
வாங்க அப்போ வீட்டை ஒருக்கா பார்ப்போம்.
பா நீங்கள் உய்யவி போட்டதாப்பா அந்த வீடு அதில் போட்டுங்க பாருங்க. இப்போ எத்தனை வருஷமா போச்சு அதில் வழி பாருங்க.
ஆ இவங்களோட இந்த உதவியெல்லாம் உங்களுக்கு வீடு கட்டி தந்துருக்குறாங்க என்ன?
ஓ ஆ ஓ அதான் கட்டி வந்தாரு. ஆ
Integrated recovery and
மூடு கொண்டு பூசல,
reintegration programme, permanent housing Vavuniya. Okay வாங்க பார்ப்போம் உங்களுக்கு.
மூடு கொண்டு பூசல தம்பி பின்னால் இந்த கொஞ்சம் இதுக்கு நிலைக்கு வந்து கொண்டா இந்த கதவு இல்லை சாமி இலைக்கு
ஆ லைட் எல்லாம் இல்லையா?
லைட் இருக்கு.
ஆ லைட் போட்டிருக்கு, பவர் குறைவாக இருக்கேன். இதுதான் சாமியார்.
ஓ
நல்லா நீட்டாக வச்சுருக்குறீங்க என்ன?
நான் பரம்பரையாக கும்பிட்றாங்க.
நல்லவா? ஆ நல்ல வாசமாக இருக்குது வீடு.
பொழைச்சியாக கப்புறம் பற்றி குறவு இருக்காது. கடவுள் தானே முக்கியம், தேவை தான்.
அதான் என்ன?
ஆ அதை கும்பிட்டா தான் நமக்கு நல்லது.
எதுக்கம்மா இந்த சாமியாரை தான் கதவு இல்லைண்ணே?
ஆ கதவு இல்லை, இதுவும் நோம்புல கதவு தந்த பாருங்க. சும்மா தான்
அது முக்கல்லானே.
உட்காருங்க ஐயா. ஒரு ஒரு இடத்துல கதவு
இதுதான் நம்மளோட கிச்சன்.
பூசணி. ஓ ஓ
ஓகே, நல்லா நீட்டாக வச்சுருக்குறீங்களா எல்லா இடமும். ஒரே அதான் வேலை என்ன?
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ மற்ற ஆ
வீட்டை மாறி மாறி கூட்டுறது துடைக்கிறது அது ஒரு பொழுதுபோக்கு மாதிரி என்ன? சரியம்மா. ஓகே, நாங்கள் நீங்கள் கேட்ட உதவிகள் சம்மந்தமாக முயற்சிக்கிறோம்.
ஓ ஓ சரியா.
எங்களுக்கு தெரிஞ்ச உறவுகளுக்கு உங்களோட இதில் வந்து அனுப்புகிறோம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ சரியா.
அனுப்பி ஏதாவது உதவி கிடைச்சுன்னு சொன்னால் கட்டாயம் உங்களுக்கு திரும்ப நாங்கள் வந்து அதை செய்வோம்.
ஆ சரி.
சரியம்மா, அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டா.
ஆ சரி சரி. ஆ ஆ.